பக்கமா
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னஸ் ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிங்கனாக்க இதில் யூஸ் பண்ணி இருக்கிற அந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கோம், அதை வந்து பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டெஸ்ட் இருக்கா அதை நாம் கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மேலே ஃபாண்ட் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிட்டு இதில் கீழே வந்து போனால் வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ண கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் மட்டும் த்ரீ பட்டன் இருக்கா அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண மொபைலில் டவுன்லோட் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரு ரெண்டு ஃபாண்டு கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து பண்ணாக்க நார்மல் டெஸ்ட்டுக்கும், இன்னொன்று வந்து பண்ணாக்க இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கும் தனி ஒரு ஃபாண்டு கொடுத்துருக்கேன். இது ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு மேலே சைட்னு இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மாஸில் வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து பண்ணாக்க மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாட்டோம், நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம இம்போர்ட் பண்ணாங்க பாருங்கள், அந்த ப்ராஜெக்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படியும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகலையா அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, கீழே எடிட் டெஸ்ட் இருக்கா அது கிளிக் போயிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இதில் எடிட் பண்ணுறது ரொம்ப ரொம்பவே ஈஸி தான், சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன், பட்டு சூப்பராகவே இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ இப்போ நாம் இதில் யூஸ் பண்ணிக்கிற இந்த சீக்ரெட் எல்லாமே வந்து பண்ணாக்க எங்கே இருக்குனாக்கா நம்மளுடைய பேஜில் வந்து பண்ணாக்க இதே ப்ரீசெட்டு கீழே சீக்ரெட் பீஸ்னு வந்து பண்ணாக்க தனியாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அது கீழே ஏதாவது டைமிங் இது ஓடுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓடிச்சுன்னா கொஞ்சம் அது முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ணால் டவுன்லோட் ஷோ ஆகும். ஜஸ்ட்டு அதில் தான் வந்து பண்ணாக்க நம்ம வீடியோவில் யூஸ் பண்ணிக்க சீக்ரெட் வந்து பண்ணாக்க இருக்கும். ஜஸ்ட் இங்கே கே லேயரே நாம காப்பி போயிட்டு நான் எந்த இடத்துல சொல்கிறேனோ ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள் தான். ஸோ இப்போ நாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ண நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபாரஸ்ட் ஃபைலை வந்து பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை வந்து பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே செலக்ட் போயிட்டு செயல் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு உங்களுக்கு பிக்கு தகுந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி ஜூம் பண்ணி கரெக்டாக ஃபுல் ஸ்க்ரீனில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க.
நெக்ஸ்ட்டு மேலே காலைல சோ பட்டனா இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃப்ரம் பிஞ்சு இருப்பாருங்க, அது கீழ் போயிட்டு கீழே சோ பண்ணிங்கனாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைவ்ல கன்வெர்ட் ஆகும். இதை வந்து பண்ணி சோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணாங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைவ்ல நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காமல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்கா செகண்ட் இன்புட் பண்ண சொல்லி அந்த செகண்ட் ப்ரொஜெக்ட்டு அது நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவா இது ஓகே. ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க ஒரு ரெண்டு க்ரீன் கலர் இருக்கா, அந்த ரெண்டுத்தையும் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி டூ லேஸ் இருக்கா, அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க அந்த லிக்ஸ் நம்ம இன்புட் பண்ண பாருங்கள், ஃபஸ்ட்டு பிரிச்சுட்டு அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் காப்பி பண்ணது இந்த பாக்ஸ் கொடுத்து பேஸ்ட் டூலேயே கொடுத்தா ஜஸ்ட் இது மேலே ஆட் ஆயிரும். இதன் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணி மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக நம்ம சாங்குக்கு மேலே வர மாதிரி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு க்ரீன் கலர் இருக்கா, அதையும் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இது முடிஞ்சிச்சா. நெக்ஸ்ட் இந்த ரெண்டு க்ரீன் கலரையுமே நம்ம இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ரெண்டு கேப் இருக்க இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் கீழ் போயிட்டு இந்த பாக்ஸ் கீழ் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கேப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு காப்பி பண்ணது மற்றும் அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்துக்குங்க. ஜஸ்ட் இது இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக முன்ன ஆட் பண்ண அந்த க்ரீன் கலருக்கு மேலே வர மாதிரி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நம்ம செக் பண்ணலாமா? இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இது எப்படி ஃபிக்ஸ்ன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலர் கீழ் போயிட்டு சைடில் ஸ்பீடேக் இருக்கா அது கீழ் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் பற்றி ஃபிக்ஸ் ஆகும். Okay, so next second green colour இருக்கா அதையும் கிளிக் பண்ணுறீங்க, அதே பாக்ஸும் கொடுத்து காப்பிலே கொடுத்து நெக்ஸ்ட்டு கேஃப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸில் கொடுக்குறீங்க, மேலாயிரம். இது லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ அந்த தேர்டு க்ரீன் கலருக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணுங்க. இதுவும் கொஞ்சம் ஸ்லோ இருக்குது, அதனால ஸ்பீடுக்கு யூஸ் பண்ணி நம்ம கம்ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இது ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் இதில் நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப வேஸ்ட் தான். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் கலர்ஃபுல் இருக்கா அது இங்கே செல்ல போயிட்டு சைடில் ஸ்டாருக்குன்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் ஃபோர் is வேறு கன்வெர்ட் பண்ண சொல்லு. ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ளஸ் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக அந்த இடத்துல வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆயிடும். ஸோ இதே சமயத்தில் அடுத்து இருக்கிற அந்த மூணு க்ரீன் கலர் நம்ம ஆட் பண்ண பாருங்கள், அதில் வந்து பண்ணால் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிச்சா. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி இந்த எஃபெக்ட் உங்களுக்கு ஆட் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ண இந்த இடத்துல வந்து பண்ண சின்ன கேப் இருக்கா, இதை நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு அந்த செகண்ட் பொசிஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு க்ரீன் கலருக்கு அடுத்தது வந்து பண்ணால் லைட்டாக நீங்கள் மூவ் பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கும். அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸ் நீங்கள் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அந்த கேப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு நான் காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பீஸ்லேயே கூட்டினா மேலே ஆடிரும். இதே நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணி முன்ன ஆட் பண்ண அந்த பிக்குக்கு மேலே வர மாதிரி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ இதில் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதே ஆரஞ்சு கலர் வந்து பண்ணாக்க நம்ம இன்னொரு இடத்துல ஆட் பண்ணணும். ஸோ அது எங்கன்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த மூணு குரூப் இருப்பாருங்க. ஸோ அது முடியிருக்க அடுத்தது வந்து பண்ணாக்க ஒரு சின்ன கேப் இருக்கா? ஸோ கரெக்டாக இந்த குரூப்புக்கும் இந்த குரூப்புக்கும் சென்டரில் வந்து பண்ணாக்க கேப் இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து நான் காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே போட்டு ஜஸ்ட் இது லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த குரூப்புக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து பண்ண கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த ஆரஞ்சு கலர் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீடு இருக்க அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் பொறுத்தவரை ஃபிக்ஸ் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் போய் கட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஆரஞ்சு கலர் கிட்ட வந்து அந்த லே நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, இந்த சைடில் கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டாரிங் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸிங் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக அதில் வந்து இப்போ ஆட் ஆயிரும். ஸோ இதே சேம் இடத்துல நெக்ஸ்ட்டு அந்த ஆரஞ்சு கலரில் நம்ம வந்து பண்ணாக்க எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுடலாம். ஓகே, ஸோ இப்போ இதில் ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட்டு வந்து பண்ணாக்க இந்த குரூப்ஸ் இருப்பாருங்க. ஸோ இதில் நம்ம வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணலாம். ஸோ இந்த குரூப்பில் வந்து பண்ண நீங்கள் பிக் ஆட் பண்ணலாம், இல்லை நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி வீடியோ கிளிப்ஸ் ஆட் பண்ணலாம். ஸோ அது வந்து பண்ண உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இதில் எப்படி ஆட் பண்ண உங்களுக்கு வந்து பண்ணாக்க சொல்லிடுறோம். ரொம்பவே சிம்பிள் தான். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஃபஸ்ட்டு குரூப் இருக்குது, அது நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே ஏடு குரூப் இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நீங்கள் வீடியோ கிளிப்பு இல்லை ஃபோட்டோ எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் ஏதாவது காப்பிரைட் யூஸ் வர்றதுனால நான் பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க இந்த பிக்கை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ப்ளஸ்ஸையும் கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நம்ம இசைன் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசேஷன் வேர்ப் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண சைடில் டில்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடோ செட்டிங் கிளிக் போயிட்டு இந்த கீழே மிரர் வந்து பண்ண ஆஃப் இருப்பாருங்க. ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாமா? ஜஸ்ட் கீழே மோட்ஸ் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க இதில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பிக் ஆட் பண்ண பாருங்கள். இதே சேம் மெத்தடில் நீங்கள் வீடியோ கிளிப்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நான் ஆட் பண்ணிட்டேன்னா இப்போ நான் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் நீங்கள் கிளிக் போயிட்டு காப்பியே கொடுத்து நான் வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கிறேன். ஸோ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க ஆட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க குரூப் டூ இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். எடுக்கிற போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு நான் காப்பி பண்ணதே இந்த பாக்ஸ் உங்களுக்கு பேஸ்லேயே கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்க்கில் நான் வந்து பண்ணாக்க ஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ நான் ஆட் பண்ண பிக் வந்து பண்ணாக்க மேலுக்கு லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நான் வந்து பண்ணாக்க கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அந்த பிக்கை நான் வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு சைடில் கலர் ஃபில்டர் கூட்டு ஸ்டாருங்கில் போயிட்டு ஸோ நான் வந்து பண்ணாக்க வேறு பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே பொசிஷன் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நான் அப்படியே பேக் போயிட்டு கீழே மோர்ஸ் இருக்கு அது கீழே போயிட்டு சைடுக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க நான் வந்து ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ கிளிப்ஸ் ஆட் பண்ணுறதுனாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்க இதில் இருக்கிற இந்த டெய்ல்ஸ் எஃபெக்ட்டை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு ஸோ இப்போ நான் செகண்ட் குரூப்பில் போய் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அந்த இடத்துல வந்து பண்ணாக்க வேறு வீடியோ கிளிப்ஸ் இருந்தால் அது வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த டெய்ல்ஸ் எஃபெக்ட்டை மட்டும் வந்து பண்ணாக்க காப்பி பண்ணது இதில் வந்து பண்ணாக்க பேஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, சேம் மெத்தட் தான். பட் இதில் வந்து பண்ணாக்க நான் பிக்கு வந்து பண்ணாக்க அந்த கலர் ஃபில்லில் போய் வந்து பண்ண கொடுப்பேன். ஸோ அதில் வந்து பண்ண நீங்கள் டேட்டா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அந்த டெய்ல்ஸ் எஃபெக்ட்டை மட்டும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் அந்த தேர்டு குரூப்பில் நான் வந்து பண்ணாக்கா பிக் ஆட் பண்ணி விட்டுக்கிட்டா ஸோ இப்போ வந்து பண்ணாக்க மூவ் பண்ணி பார்த்தலாம். இப்போ நீங்கள் புல்லு பார்த்தோம் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்கா அடுத்த லாஸ்ட்டில் வந்து பண்ணாக்க ஒரு மூணு குரூப் இருக்கும். ஸோ இதில் ஒன் பண்ண வந்து பண்ணாக்கா நீங்கள் பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த டெஸ்ட்டுக்கான எஃபெக்ட் வந்து பண்ணாக்க லைட்டு நம்ம ஆட் பண்ணிடலாமா? இப்படியே வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை நான் பொருளை காட்டின மாதிரி அந்த லைட்டாக ஒரு எஃபெக்ட் நீங்கள் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படியும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க குரூப் பண்ண இருக்கா, அதுக்கு மேலே டெஸ்ட் இருக்கு பாருங்கள். ஸோ அதுக்கு மேலே இமேஜ் டெஸ்ட் இருக்கா, அது கீழ் பேட்டஸில் போயிட்டு இந்த இமேஜுகள் பிடிக்கலனாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது இமேஜ் வேணும்னாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிட்டீங்கனாக்கா ஸோ அந்த லிக்ஸையும் அந்த லிக்ஸ் இமேஜும் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணால் இது வந்து பண்ணாக்க ஒரு குரூப் ஆயிரும். இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்த ரெண்டு டெஸ்ட்டு அந்த இமேஜ் இதை வந்து பண்ணாக்க ஜஸ்ட் நீங்கள் குரூப் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க லாஸ்ட்டில் நம்ம லிக்ஸ் ஆட் பண்ண பாருங்கள். இதையும் வந்து பண்ணிங்க இந்த இமேஜ் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த லிக்ஸையும் அந்த இமேஜும் வந்து பண்ண நீங்கள் குரூப் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இதில் நான் பிக் ஆட் பண்ணல, ஏன்னா கொஞ்சம் வீடியோ லென்த் ஆயிரும். வீடியோ லென்த் ஆனாலே யாரும் பார்க்க மாட்டீங்க, எப்படினாலும் வீடியோ பார்க்க மாட்டீங்க யாரும். ஓகே, எனவே விடுங்க, என்ன பண்ணுறது, பார்க்குறவங்கனாலும் பார்க்கட்டும். ஸோ இப்போ நாம் இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த குரூப்பு லிக்ஸை நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே சர்ச் ஐக்கன் இருக்கா அது கிளிக் போயிட்டு ஸோ இதில் வந்து பண்ணாக்க டபிள்யூ ஐன் மட்டும் கொடுங்க. வேப்புன்னு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிட் இருந்தால் அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேட செட்டிங் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே எண்டு இருக்கா அது கிளிக் போயிட்டு உங்கள் குரூப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கிஃப்எம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி வந்து பண்ணாக்கா அவங்க ஒரு கிஃப்எம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டிங் வந்துட்டு இந்த வேப்பை வந்து பண்ணாக்க லைட்டை நீங்கள் கம்மி பண்ண, ஸோ இந்த எண்டை வந்து பண்ண லைட்டை கம்மி பண்ண அது மாதிரி தெரியுதா? ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க ஜீரோக்கு மேலே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் சென்டரை நீங்கள் கொண்டு வந்துட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஃபெதர் இருக்கா அது கீழே போய்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்து பண்ண நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அந்த வேவ் எஃபெக்ட் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் இதுக்கு லைட்டாக ஒரு க்ளோ எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் போயிட்டு கலர் ரேட் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சாஃப்ட் க்ளோன்னு எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேனல் செட்டிங் கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வேலையை மட்டும் இதில் சேஞ்ச் பண்ணுறீங்களா? ஃபஸ்ட்டு பிரைட்னஸ் இருப்பாருங்க, இது லைட்டை வந்து இப்போ நீங்கள் கம்மி பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் ப்ளீட் வந்து பண்ணாக்க டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும், இதை நீங்கள் ஜீரோ வச்சு விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு கீழே அவுட்டர் க்ளோ இருக்கா அது கீழே போய்ட்டு லைட்டாக வேல்யூ வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வச்சுட்டு மேலே வந்து பண்ணாக்க டிஃபரன்ஸ் இருக்கா, அது வந்து பண்ணாக்க லைட்டாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணால் க்ளூ ஃபிட் வந்து பண்ண உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இந்த ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஸோ ஓகே, இப்போ நாம அப்படி பேக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த ரிலீஸ் குரூப்பில் நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு இந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி கொடுத்து ஸோ நெக்ஸ்ட்டு லிக்ஸ் குரூப்பில் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்து இந்த லிக்ஸ் குரூப்புக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் கேஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதுக்கு நம்ம டெம்ப்ளேட் ஆட் பண்ணிடலாமா? நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த குரூப் வந்து பண்ணாக்க கரெக்டாக வந்துட்டு கொஞ்சம் சென்டரில் வந்து பண்ணாக்க ஒரு டெம்ப்ளேட் வந்து பண்ண கொடுத்துருவேன். பட்டர்ஃப்ளை நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஆர்ட்டு. ஸோ இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோ. ஸோ அது எப்படி ஆட் பண்ணி சொல்கிறேன். ஸோ கரெக்டாக அந்த த்ரீ குரூப்புக்கும் முடிஞ்சிட்டு வந்து பண்ணாக்க ஒரு சென்டரை வந்து பண்ணாக்க ஒரு புக் மார்க் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதுக்கு அந்த புக் மார்க்கிட்ட வந்து கரெக்டாக சிக்ஸ்டீன் செகண்ட் வந்துட்டேன். கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நான் ஃபஸ்ட்டு இந்த பட்டர்ஃப்ளை இமேஜை வந்து பண்ணாக்க சாரி வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் இதை நாம் லாம் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த குரூப்புக்கு மேலே வர நான் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா கீழே போயிட்டு சைடில் இருக்கிற தலை ஆப்ஷன் போயிட்டு லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட் இருக்கா அது கீழ் போயிட்டு லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்து விட்டிங்கனாக்கா ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடும். ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்த மூணு குரூப்புக்கு சென்டரில் வந்து பண்ணாக்க ஒரு புக் மார்க் கொடுத்துருவோம். இந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ணாக்கா டெம்ப்ளேட்டிங் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக twenty six point two three second வந்துட்டு. ஓகே, ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஃபைனலி ஒரு லேயர் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அப்படியே இங்கே பேக் போயிட்டு செகண்ட் பிஸ்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் எப்பவுமே கொடுக்குற ஒரு லேயர் நான் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் அந்த லேயர் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டில் நான் காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நாம கிரியேட் பண்ணாச்சு. ஜஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோ இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.